உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ருணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு இப்போது சித்திரை இருபத்தெட்டாம் தேதியன்று சப்தமஸ்தானமாகிய மிதுனத்துக்கு மாறுவது மிகவும் அனுகூலமான கிரக மாறுதலாகும். அங்கு குரு பகவான் சஞ்சரிப்பது குடும்பத்துக்கு பல நலன்களையும் அளிக்கக்கூடிய நிலையாகும். கணவன் மனைவியரிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேற்றுமை விலகும். விவாகரத்து வரை சென்றுவிட்ட நிலையில் நிலைமையில் கூட பரஸ்பர சமரசம் ஏற்படும். மிதுனத்தில் உள்ள குரு பகவான் தனது சொந்த ராசியையும் பார்ப்பது மேலும் பல நன்மைகளை கொடுக்கும். இந்த ராசியில் பிறந்துள்ள திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு ஏற்ற தருணம் இது. விவாக முயற்சிகளில் நல்ல வரன் அமைந்து மகிழ்ச்சியை அளிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேற்றுமையும் பகை உணர்ச்சியும் நீங்கும். உத்தியோகம். புரட்டாசி இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில் குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக தனு ராசியை பார்ப்பது சிறந்த யோக பலன்களை குறிக்கிறது. மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் அனைவரும் உங்களுடன் ஒத்துழைப்பார்கள். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் ஊதிய உயர்வையும் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு செல்ல ஆர்வமுள்ள அன்பர்கள் தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று குரு பகவான் கடகத்திற்கு மாறுவதால் அவரால் ஏற்பட்டு வந்த நன்மைகள் குறையும். பணிகளில் கவனமாக இருத்தல் அவசியம். தேவையில்லாமல் வேலை நேரங்களில் சக ஊழியர்களுடன் பேசிக் கொண்டிருப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம். புரட்டாசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுவதால் உங்கள் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களின் விலை அதிகரிப்பதாலும் நியாயமற்ற போட்டிகளினாலும் லாபம் குறையும். புதிய முதலீடுகளையும் விற்பனை திட்டங்களையும் ஒத்தி போடுதல் நல்லது. கூட்டாளிகளும் ஒத்துழைக்க மறுப்பார்கள். கலைத்துறையினர். புரட்டாசி இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. நல்ல வாய்ப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதன் பிறகு ஆண்டு முடியும் வரை ஓரளவே வருமானம் வருவதால் உங்கள் செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் கடன் வாங்கி படம் தயாரிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏனெனில் கிரகநிலைகளின்படி எதிர்பார்க்கும் அளவிற்கு உங்கள் படங்கள் ஓடாது. அரசியல் துறையினர். ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில் அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்களும் குரு பகவானும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றார்கள். பிறகு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து குரு அனுகூலமாக இல்லை. கட்சியில் ஆதரவு குறையும். தொண்டர்களின் மறைமுக பேச்சுகள் கவலை அளிக்கும். தினமும் உங்களை சந்தித்து வந்த உயர்மட்ட தலைவர்கள் உங்களை தவிர்ப்பார்கள்.
மாணவ மாணவியர், புத்தாண்டின் ஆரம்பத்திலிருந்து புரட்டாசி முடியும் வரை கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் அனுகூலமாக உள்ளன. ஐப்பசி முதல் வாரத்திலிருந்து பாடங்களில் மனதை செலுத்த இயலாதபடி கவலைகளும் சபலங்களும் சகவாச தோஷமும் ஏற்படக்கூடும் என கிரகநிலைகள் சூட்சுமமாக குறிப்பிடுகின்றன. முக்கியமாக பிற மாணவர்கள் மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம். விவசாயத்துறையினர் புரட்டாசி முடியும் வரையில் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். இரவு பகல் பாராது வயலில் உழைத்ததற்கு பலன் கிடைக்கும். கால்நடைகள் விருத்தியடையும். ஐப்பசி மாதத்திலிருந்து அதிக மழையினால் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடும். பழைய கடன்கள் இருந்தால் அவர் கவலையளிக்கும். பெண்மணிகள், புத்தாண்டு முதல் புரட்டாசி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை குரு பகவான் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக சஞ்சரிப்பதால் குடும்ப வாழ்க்கை இனிக்கும். மழலை செல்வம் வேண்டுமெனில் அந்த ஆசை இப்போது நிறைவேறும். வேலைக்கு முயற்சிக்கும் பெண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புரட்டாசி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நல்ல யோக பலன்கள் உங்களை தேடி வரும். புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து சிறு சிறு பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் கவலையை அளிக்கும். பரிகாரம் உங்களுக்கு பலனளிக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகில் உள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது நல்ல பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.